கௌதம் கிட்ட இந்திரா சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு கௌதம், ஏதோ ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமா இருந்தா மறுபடியும் பாருங்க எப்படி சொல்றாங்கன்னு, உனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க கௌதம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்திரா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அப்படியே ஏதாச்சும் எனக்கு நடக்கணும்னு இருந்தா நான் வீட்டுல இருந்தா கூட நடக்கும் இந்திரா. கௌதம் அப்படிலாம் எதுவும் சொல்லாத கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு கௌதம், இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் கௌதம், வெளியே போறதெல்லாம் பார்த்து போகணும், வீட்லயே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம காவியா பூஜை அறையில வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரூமுக்கு வர்றாங்க. ரூமுக்கு வரும்போதே வந்து கதிர வார்ட்ரோப்ல ஏதோ ஒரு பொருளை வந்து உள்ள வச்சாருன்னு அவங்களுக்கு ஞாபகம் வருது. வச்சதை பார்த்தாங்கல்ல, அது ஞாபகம் வருது. இவர் என்ன வச்சாரு, என்னை பார்த்தோன்னே ஏன் அப்படி மிரண்டு போனாரு, என்னன்னு போய் பார்க்கலான்னு ஃபுல் பீரோ செக் பண்றாங்க, எதுவுமே இல்லை. அப்புறம் யோசனை பண்றாங்க, அந்த லாக்கர் டோரை சாத்துற மாதிரி சவுண்டு கேட்கும், ஒருவேளை லாக்கர்ல ஏதாச்சும் வச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. பார்த்தா பூட்டி இருக்கு. என்ன இவரு புதுசா பூட்டுற பழக்கம் எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கே எங்கேன்னு சாவி எடுத்து எப்படியோ திறந்து தேடி பாக்குறாங்க. பார்த்தா அதுல கன் இருக்கு. அதை பார்த்து பயங்கர ஷாக்ல நின்னுட்டு இருக்கிறாங்க காவியா. கரெக்டா அங்க வந்துடுறாரு கதிர். சும்மா இருப்பாரா, வேகமா வந்து அந்த கன்னை புடிக்கிட்டு உன்னை யார் இதெல்லாம் எடுக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து காவியோட நெத்தியில ஷூட் பண்ற மாதிரி குறி வச்சு அப்படியே பேசிக்கிட்டு இருக்காரு. பதறி போயிடுறாங்க காவியா. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்துடுறாரு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆளுகிட்ட ஏதாச்சும் ஆபத்து ஏற்படுமோ அப்படின்னு நினைச்சு ஒரு சேஃப்டிக்காக தான் வாங்கி வச்சேன், வேற ஒண்ணும் இல்ல காவியா அப்படின்னு சொல்லி நைஸா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா காவியா சொல்றாங்க, இதெல்லாம் இங்க வைக்காதீங்க, ரொம்ப பெரிய தப்பு, இதை கொண்டு போய் எங்கேயாச்சும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க காவியா. இல்ல இல்ல இந்த கண்ணெல்லாம் இங்க வைக்காதீங்க, முதல்ல முதல்ல இங்க தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னா, ஏன் அறுபகட்ட முண்டம், நேத்து கூட என்ன நடந்துச்சுன்னு பார்த்தே இல்ல, இந்த விஷயத்துல நீ தலையிடாம இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு அங்கிருந்து கண்ணை அவரோட பேண்ட்ல பேக் சைடு முதுகுல வச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. ஹால்ல வந்து எல்லாரும் அசம்பிள் ஆயிருக்காங்க. ஆக்சுவலா ஜெயா வந்து ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அசம்பிள் ஆயிருக்காங்க. அப்ப நம்ம இந்திரா வந்து, அத்தை உங்களுக்கு எப்படி இருக்கு தலை அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் எங்க அக்காக்கு எல்லாம் நான் பாத்துக்குவோம், நீ பேசாம இரு எப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு ராமச்சந்திரன் ராகினி பேசுனதுக்கு. அப்ப வந்து ஜெயா சொல்றாங்க, இந்த வீட்டுல இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நேத்து வந்த ஜேபியும் சொன்னாரு பேசாம சென்னைக்கே போயிருங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னோடனே ராகினி சொல்றாங்க, ஆமாக்கா நமக்கு பெசன்ட் நகர் வீடு இருக்குல்ல, அங்கேயே போயிடலாம், இங்க ஏதோ அது இதுன்னு பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே அதுக்கு ஒத்து ஊத்திக்கிட்டு இருக்காரு கதிரும். ஆமாமா நம்ம அங்கேயே போயிடலாம், பிசினஸ் இங்க இருந்து பாக்குறது ரொம்ப சிரமமா இருக்குமா, பேசாம நம்ம அங்கேயே போயிடலாமா அப்படின்னு சொல்றாங்க கதிரும். இல்லடா நம்ம அங்க போக கூடாது, இங்கதான் இருக்கணும், காவியாக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம இங்கதான் இருக்கோம், காவியாவும் ஹெல்த்தா இருக்கணும், குழந்தையும் ஹெல்த்தா இருக்கணும், அதனால நம்ம இங்க தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியே சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க காவியா. காவியா எதுவுமே திருப்பி பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கண்ணு வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு கதிர். அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் சொல்றாங்க, இந்திரா சொல்றாங்க, அத்தை இனிமேல் நான் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் நான் போக மாட்டேன் அத்தை, பிளீஸ் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. இந்திராவும் ஆமா ஆமா நீயும் போகாம இருந்தா ஒன்னால தானே இத்தனை பிரச்சனையும் வந்தது அப்படின்னு சொல்லி ராகினி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராமச்சந்திரன் சொல்றாங்க, இங்க பாருங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். இந்திராவோட அப்பாவுக்கு நடந்த விஷயம் சரி, அது மட்டும் இல்லாம எனக்கு நடந்த விஷயம், இந்த வீட்டுல இந்த விஷயம் எல்லாம் மாத்தி மாத்தி பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. அதெல்லாத்தோட நேத்து நடந்த பிரச்சனையும் பயங்கர முக்கியமானது. அந்த பிரச்சனையும் சரி, இது எல்லாத்தையும் வச்சு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அசிஸ்டன்ட் கமிஷனர் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர் இருக்காரு, அவர் பேரு டேவிட். அவர்கிட்ட இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லியிருக்கேன். அவர் வருவாரு, அவர் வந்து இது எல்லாத்தையும் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னேவா ஆஹா என்னடா இது, என்ன பண்றது அப்படின்னு டென்ஷனா இருக்காங்க ராகினி. சரி எல்லாரும் இதை சொல்றதுக்கு தான் நாங்க கூப்பிட்டோம், நீங்க போலாம் அப்படின்னு சொல்லி ஜெயாவும் சொல்றாங்க. எல்லாரும் போன பின்னாடி ராகினி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்த முதல்ல நம்ம ஜேபி கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டேவிட் வராரு. டேவிட் வந்தோடனே வந்து கௌரியா தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுமா அப்படின்னு சொல்றாரு. ராமச்சந்திரன் பயந்துகிட்டே தண்ணி எடுத்து கொண்டு போய் டேவிட் கொடுத்துட்டு, அம்மா என்னம்மா இது, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எனக்கு பயமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லி ராகினி கிட்ட சொல்றாங்க. ராகினி சொல்றாங்க, சும்மா நீ அதை இதையும் போட்டு பயந்துகிட்டு இருக்காத, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அசம்பிள் ஆயிட்டாங்களா அப்படின்னு டேவிட் கேக்குறாரு. அசம்பிள் ஆயிட்டாங்க சார் அப்படின்னு ஜெயா சொல்றாங்க. எதுக்கு இப்ப இந்த அப்பா போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு, என்னடா இது பெரிய தலைவலியா இருக்குதே அப்படின்னு யோசனை பண்ணிருக்காரு கதிர். அவருக்கு என்ன பயம்னா, அவர் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காரு பாத்தீங்களா ஜேபி கிட்ட, அந்த விஷயம் வெளியே வந்துருமோன்னு பயந்துகிட்டு இருக்காரு. அப்போ ராகினி கூப்பிடுறாங்க, டே கதிர், சித்தி என்ன சித்தி அப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, விடுடா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த இந்திரா தாண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற இந்த கௌரி வேற பயந்துகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டேவிட் சொல்றாரு, அந்த கேஸ் புக் எல்லாமே படிச்சுட்டா வந்திருக்காரு ராம், எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே, ஆமா இந்திரா யாரு சார்? அது நான் தான் சார் இந்திரா, அஜய்க்கும் எனக்கும் வந்து முதல்ல பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லும் போதே, இருமா ஆல் டீடைல்ஸ் I know அப்படின்னு சொல்லிட்டு டேவிட்க்கு ஒரு ஃபோன் கால் வந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த சிம்மும் அவன் ஒரு எக்ஸ்ட்ரா சிம் ஒன்று வச்சிருந்தான். அந்த ஃபோன் கால் வந்து யாருக்கிட்ட இருந்து வந்ததுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடியல, ட்ரேஸ் பண்ண முடியல. அதே சமயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, அது யாரு பேர்ல இருக்குன்னா அப்படிங்கும்போது யாரு பேர்ல அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது உன்னோட பேரதாமா இருக்கு இந்திரா அப்படின்னு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக், என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே தையா தக்கான்னு குதிப்பாங்க ஜெயா, இந்த விஷயத்த வேற கேட்டுட்டாங்களா, பயங்கர கோவத்தை அப்படி முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க இந்திராவை. இந்திராக்கே ஷாக்கா இருக்கு, என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க மேடம், உங்க பேர்ல தான் இருக்கு, அந்த சிம் வாங்கப்பட்டது சென்னையில தான் வாங்கியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. யாருமே பயங்கர ஷாக்ல இருக்காங்க. ஆனா ராகினியும் கதிர் மட்டும் ரொம்ப சந்தோஷம் இருக்காங்க. ராகினி பரவாயில்லையே ஜேபி செம்மையால பிளான் பண்ணிருக்காப்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு ராகினி. இதை கேட்டோன்னே காவியாக்கு பயங்கர ஷாக் ஆயிருது, என்னடா மறுபடியும் மறுபடியும் இந்திரா ஏதாச்சும் உள்ள மாட்டிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.